Hi hello welcome to Anbagam Waterplants. இன்றைக்கி வந்து ஒரு சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹார்வெஸ்ட் பண்ண புதுசாக மண்ணிலேருந்து எடுத்த 3 டியூபர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ரொம்ப பிகினர்ஸ் ஃப்ரெண்ட்லி, அதாவது புதுசாக இப்போ தான் தாமரை வைக்கிறேங்க, அது வளருமா வராதான்னு தெரியல, ரிஸ்க் எடுக்க விரும்பல அப்படின்லாம் நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கான்ஃபிடன்ஸ் கொடுக்குற, இனிமேலும் தாமரை வாங்கணும்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு நல்லா பூக்கக்கூடிய ஒரு அமெரிப்பியோனி அப்படின்ற ஒரு வெரைட்டியில் இருந்தால் இன்றைக்கி 3 டியூபர் சேலில் இருக்குது. இது வந்து பக்கா ட்ராபிக்கலுங்க. ஃப்ளவரிங் சீசன் வேறு, நல்லாவே பூக்கும். பிக்சர் கூட நான் சைடில் போடுறேன் பாருங்கள். நல்லா பிங்க் அண்ட் ஒயிட் கலரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதோ இந்த 3 இதுதான் இருக்குது. ஒரு 10 டேஸ் வாட்டரில், மேக்ஸிமம் 10 டேஸ் வாட்டரில் போட்டு வச்சிங்கன்னா நியூ க்ரோயிங் டிப்ஸு, நல்லா பேபி ரூட்ஸ் பிங்க் அண்ட் ஒயிட்டில் ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் வச்சிங்கன்னா ஈஸியாக மண்ணில் உயிர் பிடிச்சிக்குங்க. இதையவே டேரெக்டாக கொண்டு போய் வைக்கிறத விட அப்படி வச்சிங்கன்னா சீக்கிரம் வந்து உங்களுக்கு பிளான்ட்டு க்ரோ ஆகும், நல்லா பெரிய பெரிய பூ கொடுக்கும். அதே மாதிரி பாட்டிங் மிக்ஸ் என்னென்ன போடணுங்கிறதையும் எப்படி பிளான் பண்ணுங்கிறதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதனோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், அப்புறம் உங்கள் அட்ரஸ்ஸு, உங்கள் பின்கோடு, அதே மாதிரி 2 கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நம்ம அதில் தெரிஞ்சுக்கலாம், அதில் ஷேர் பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்கன்னா டியூபரெல்லாம் வந்து உங்களுக்கு புக் பண்ணி வச்சுருவேங்க. மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தயவு செஞ்சு கால் பண்ணாமல் மெசேஜும் வாய்ஸ் மெசேஜும் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் டைம் கொஞ்சம் சேவ் ஆகுங்க. அதே மாதிரி பேமெண்ட் வந்து ஜிபே வழியாக பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா வீக்கெண்ட்குள்ளே நான் உங்களோட டியூபரை வந்து அனுப்புவேன். அனுப்புறதுக்கு முன்னாடி பிக் எடுத்து உங்களுக்கு சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணி அனுப்புவேன். ஃபங்கிசைடில் முக்கி அனுப்புறதுனால உங்களுக்கு டியூபர் அழுகாதுங்க. தண்ணியில் 10 நாள் வரைக்கும் போட்டு வச்சுருக்கலாம். ப்ரொஃபஷனல் கொரியர் இல்லைன்னா இந்தியா போஸ்டர் ரெண்டில் உங்களுக்கு எது அவைலபிளாக இருக்கும் உங்கள் இடத்துல அதை சொல்லுங்கள், நான் அந்த வழியாக அனுப்பி வச்சுருவேன். சிசி மட்டும், அதாவது கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருங்க, அதை நீங்கள் பே பண்ணிடுங்க. இன்றைக்கி அவ்வளோதாங்க. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட டியூபரை புக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி.